தாத்தன் விலை கொடுத்தா கூட அவரெல்லாம் அவ்வளவு அருமையா நேர்மையான மனுஷன். அவர் ஒவ்வொரு நிகழ்வையும் நேற்று சேனல்ல ஃபுல்லா புட்டு புட்டு வச்சிருக்காரு. மயிறு போச்சுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ராத்திரி தூங்காம கொள்ளாம நம் மாநில மக்களுக்கு ஒண்ணு ஆகி போச்சேன்னு ஓடி வந்திருக்காரு. அதே மாதிரி அந்த மாவட்டத்துல இருக்க எம்எல்ஏ ஓடி வந்திருக்காரு. எப்படி நீ சீக்கிரம் வந்த? வரலன்னா பாத்தீங்களா எல்லாத்தையும் பண்ணிட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னு நொட்டுறது. வந்தா எப்படி உடனே வந்தாருன்னு கேட்கறது. ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? உதவிக்கு ஓடி வந்தாங்களா வரலையா? அவ்வளவுதான். கோடீஸ்வரன் வந்து அவர் குறிப்பிட்டு காட்டிருக்காரு. எங்க தேமுதிக திக கச்சேரி கட்சிக்காரவங்க, திமுக கட்சிக்காரவங்க எல்லாரும் பாக்கெட்லயும் போட்டோ இருந்துச்சுங்க. உதவிக்கு ஓடி வந்து மனித சங்கிலி போட்டு ஆம்புலன்ஸுக்கு வழி விடுற வேலையை கடைசியில அவங்க வந்து பார்த்தாங்க. இவங்க ஃபுல்லா ஓடி போயிட்டாங்க. நீ வந்து காவல்துறையை வந்தோடனே உன் ஆள் பேசினானே, அம்னிசால பேசினாரா? காவல்துறை அருமையாக செயல்படுகிறதுன்னு வந்துட்டு வந்தோடனே காவல்துறையை பாராட்டி பேசினாரே, அப்ப அவர் பேசுனதுக்கு நீ முரண்படுறியா? நீ வந்து இப்ப வந்து நீதி அரசர்கிட்ட வந்து மனுல எழுதியிருக்கல, அப்போ அவரு பேசுறதுக்கும் நீ பேசுறதுக்கும் முரண் இருக்கா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. உனக்கு எதுக்கு யோக்கியம் வந்தா செம்பை எடுத்து உள்ள வைக்க சொல்லுங்கன்னு சொல்றது என்ன நியாயம்? நீ வந்து நல்லவனா இருந்தா நீ அன்னைக்கே வந்து கேள்விப்பட்டு திருச்சிக்கு நீ போ. கோடீஸ்வரன் நூறு சதவீதம் பத்திரிகையாளர் அடிச்சு சொல்றாரு, திருச்சிக்கு போறதுக்குள்ள விஜய்க்கு இந்த தகவல் போயிடுச்சுன்னு. நீ யோக்கியம் என்ன பண்ணிருக்கணும்? முதல்ல திருச்சியில இருந்து திரும்பி வந்திருக்கணும்ல. ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு வெளியில நொட்டிக்கிட்டு வருவீங்களா? ராத்திரி பகலா முதலமைச்சர் ஒரு டா எத்தனை ஆஸ்பத்திரியோட டீனு எத்தனை டீம் வந்து வேலை பார்த்து தெரியுமா? மனித உயிர்கள் வந்து உங்களுக்கு அவ்வளவு இதா போச்சா? காசை கொடுத்தா அவன் உயிர் வந்துருமாடா? காசு மயிர் உங்ககிட்ட இருக்கலாம், காசை கொடுத்தா அவன் செத்தவன் வீட்டுக்கு உயிர் வந்துருமா? பிள்ளைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி பார்த்து பெத்தையன் வளர்த்துருப்பான் தெரியுமா? மயிர் அரசியல்வாதி வந்து நீ உன் அரசியலுக்கு பேசுறதுல பொருத்தமா பேசணும். ஏதாவது கள்ள கொண்டி நோட்டுனாங்க, அதை கொண்டி நோட்டுனாங்க. ஏண்டா அத்தனை சேனல் வீடியோ எடுத்திருக்க, இது எப்படிடா பதியாம போகும்? உன்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? எவிடன்ஸை வெளியே விட்டு பேசுங்கடா பைத்தியார பயிலுகளா. நியூஸ் எயிட்டீன்ல ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணதுக்கு எவிடன்ஸ் வச்சிருக்கான். உங்களுடைய கூட்டம் டைம் பை டைம் எவ்வளவு மாறுதல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு கோடீஸ்வரன் எவிடன்ஸ் வச்சிருக்காரு. வீடியோ ரெக்கார்டிங் வச்சிருக்காரு, ஆடியோ ரெக்கார்டிங் வச்சிருக்காரு, போட்டோ கிளிப்ஸ் வச்சிருக்காரு. இப்படி எல்லா சேனலையும் சொல்ல போலாம். பத்திரிகையாளர் அவ்வளவு பேர் இருந்தான், எல்லாருமே உண்மை சூப்பரான பத்திரிகையாளர்கள். உங்களை அத்தனை கேமரா கண்காணிக்கும் போதே இவ்வளவு பொய் பிராடை வந்து தைரியமா பேசுறீங்கன்னா நீங்களாம் எவ்வளவு ஆபத்தானவங்க. ஃப்ராடு பயில்கள் நாற்பது பேர் செத்து போயிருக்காங்க. நீதிமன்றத்துல போய் அது நொட்டை இது சொட்டன்னு சொல்றீங்க. ஒரு நீதியரசர் உங்களுக்கு வப்பாட்டி மத்தியானம் ஆப்பு. உங்களெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு எனக்கு நல்லா நல்லா வருது. இதுக்கு மேல அசிங்கமா பேசிடக்கூடாது, கண்ட்ரோலா பேசிட்டு இருக்கேன். இரு.